ஒரு வழியாக விஜய் அவர்கள் வந்து அரசியலில் குதிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு நடிகர் விஜய். சரி, விஜய் கட்சி தொடங்கினா நமக்கு என்ன, இல்லாட்டி வேறு ஏதாவது பண்ணால் நமக்கு என்ன, அதை பற்றி நம்ம ஏன் இந்த வீடியோவில் பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ சமீப காலமாக அது அதிகரிச்சிட்ருக்கு. இப்போ தலைவரை கூட அந்த விமர்சனத்துக்கெலாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் அவர் வந்து லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தார். இப்போ வந்து விஜய் ரசிகர்கள் முன்னால் செய்த காரியங்கள் ஒரு சிலது வந்து சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் குறிப்பாக ராம்குமார், விஜய் அவர்களுடைய தீவிரமான ரசிகர், அவர் வந்து தலைவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னபோது ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. Rajini க்கு என்றுமே எங்கள் ஆதரவு இல்லை, வெயிட்டிங் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அப்படின்ட்டு. இதே ராம்குமாரை தான் விஜய் அவர்கள் வந்து இப்போ செய்தி தொடர்பாளராக நியமிச்சிருக்காராம். தலைவருக்கு என்றுமே ஆதரவு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு நம்ம எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்? அதனால் தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் சோசியல் மீடியாக்களில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியும் அரசியலுக்கு வர்ற எல்லாருமே தலைவரோட தயவை எதிர்பார்க்குறாங்க. அது அரசியலில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ வர்றவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தலைவரோட சப்போர்ட் தேவைப்படுது. அப்படி விஜய் அவர்களுக்கும் தலைவரோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். கண்டிப்பாக அவரும் தலைவரை சந்தித்து பேசுவார், அவரோட ஆதரவையும் நாடுவார். தலைவர் என்ன சொல்லுவார்? தலைவர் வந்து பெரிய மனசுக்காரர். ஏன்னா லால் சலாம் ஆடியோ லான்ச்லேயே சொல்லிட்டார், அவர் அரசியலுக்கு வர்றாரு, நிறைய சமூக சேவைகள்லாம் செஞ்சிட்ருக்காரு, அதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு வேறு தலைவர் சொன்னார். ஸோ தலைவருக்கு எல்லாருமே ஒன்று தான். அதாவது விஜய் கட்சி அப்படின்னு இல்லை, டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே தலைவர் வந்து வாழ்த்த தான் செய்வார். இன்னும் சொல்லப்போனால் சீமான், அப்புறம் திருமாவளவன், இந்த மாதிரி கட்சிக்காரங்களையே தலைவர் வந்து புகழ்ந்து பேசியிருக்கார்ல. பாமகவையும் புகழ்ந்து பேசியிருக்காரு. பாமக பாபா சமயத்தில் என்னென்ன பிரச்சனை கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட பாமகவையும் தலைவர் வந்து ஆதரித்து பேசுகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் தலைவருக்கு வந்து எல்லாமே ஒன்று தான். பட் தலைவரோட ரசிகர்கள் என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஹைலைட்டான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா மெஜாரிட்டியான பீப்புள் வந்து தலைவரோட ரசிகர்கள் தானே. அதனால் தலைவரோட ரசிகர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. அதில் எனக்கு தெரிஞ்சு நிறைய ரசிகர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய் அவர்களோட அரசியல் வருகை பற்றி? நீங்கள் ஆதரவு விஜய் அவர்களுக்கு கொடுப்பீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா தலைவரோட ரசிகர்களோட ஆதரவு வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கும்ல. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.